யோகி பாபு. அந்த யோகி பாபு திமிரு பிடிச்ச மாதிரி எப்படி வந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், முன்னுக்கு வந்துட்டார். முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் ஏனோ தான் நடிச்சுக்கிட்டு நான் பேச தான் டைலாக்கு கவுண்டமணி ஸ்டைலில் வந்து டைலாக்கை பின்பற்றிக்கிட்டு எதுக்கத்தாலும் எல்லாரையும் அடிச்சு அடிச்சுக்கிட்டு குறை சொல்லிருக்காரு. பணத்தை வாங்கிட்டார். பணத்தை வாங்கினதுக்கப்புறம் என்ன நடிச்சு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி ஏனோ தான் நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் டைலர் லான்ச்சுக்கு கூட யோகி பாபு வராமல் அந்தளவுக்கு திமிரு பிடிச்சதனமாக இருக்கார். என்னதான் நம்ம பிஸியாக இருந்தாலும் நமக்கு நடிச்சு கொடுத்த படத்துக்கு நம்ம வந்து கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு எண்ணமே இல்லையே. எதுக்கு இது மாதிரி ஒரு எண்ணம்லாம் வச்சுட்டு தான் இருக்கார் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் லொக்கேஷன் தான் சொன்னேன், விஷுவலாக பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் வந்து எந்த திரைப்படத்தை நம்பி யாரும் நம்பி போகாதீங்க, போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன் எப்பவுமே. ஆனால் இந்த நடிகர் விமல் அவர்கள் நடித்த திரைப்படம் மகாசேனா ஒரு தடவை கூட பார்க்கறதுக்கு ஒரு தகுதி இல்லாத திரைப்படம் இந்த திரைப்படம். அது நீங்கள் தேட்டரில் பார்த்த மக்களே வந்து சொல்லியிருப்பாங்க, வெளியில் வர மக்களும். அதனால் இந்த திரைப்படத்தை வந்து யாரும் பார்க்காதீங்க நான் சொல்ல மாட்டேன். போய் பார்த்து எல்லாத்தையும் வந்து எப்படி எப்படி அனுபவம் தெரிஞ்சுக்கங்க. நடிகர் மற்ற நடிகர்கள்லாம் எல்லாம் நல்லா தான் நடிச்சாங்க. கதா ரெண்டு கதாநாயகியுமே.